ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டாவது பகுதி. ஆழ்வார்கள் அருளிய அருளிச் செயல்களிலே திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்து ஐந்தாம் திருமொழி திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியின் பலச்சுருதி, பலன் சொல்லும் பாசுரம், அதாவது ஐந்தாம் திருமொழியின் நிறைவு பாசுரம், திருநாம பாட்டு என்றும் சொல்வார்கள். அந்த பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த கடைசி பாசுரத்திலே எப்பொழுதும் பலன் சொல்லப்படும். ஆனால் இந்த திருமொழியின் இந்த நிறைவு பாசுரத்திலே பலன் சொல்லப்படவில்லை. ஆயினும் இது கற்றவருக்கு, இந்த ப திருமொழியை கற்றவருக்கு திருக்குறுங்குடி சென்று சேர்வதே பயனாகும் என்று உய்த்து உணரத்தக்கது. இந்த பாடலில் ஆழ்வாராகிய தலைவி தன் கண்ணகத்தும் மனத்தகத்தும் அகலாமல் இருக்கும் எம்பெருமான் நிலையாக வீற்றிருக்கும் குறுங்குடியை அடைவதே தனக்கு உய்யும் வழி என்று கூறி இந்த திருமொழியை தலை கட்டுகிறாள். பாசுரத்தை பார்க்கலாம். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர் பிரான் திருமாமகளை பெற்றும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச. செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர்பிரான் திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச. கற்றவன் காமரு சீர் கலியன் கண்ணகத்தும் மனத்தும் அகலா கொற்றவன் முற்று உலகு ஆழி நின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர் பிரான் திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச. கற்றவன் காமரு சீர் கலியன் கண்ணகத்தும் மனத்தும் அகலா கொற்றவன் முற்று உலகு ஆழி நின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்கிறாள் பரகால நாயகி. பதவுரை பார்க்கலாம். செற்றவன் தென்னிலங்கை மலங்க, தன் பகைவனான ராவணனுடைய அழகிய இலங்கை கலங்கச் செய்த தேவர் பிரான், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாய் திருமாமகளை பெற்றும் பெரிய பிராட்டியை அடைந்திருந்தும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன். அப்படி பெரிய பிராட்டியை அடைந்திருந்தும் என் உள்ளத்தை நிலைத்த இருப்பிடமாக கொண்ட பெருங்கருணையாளனாய் பெருமை பேச கற்றவன் காமரு சீர் கலியவன் கலியன் தன்னுடைய பெருமையை பாசுரம் இடவல்ல விரும்பத்தக்க புகழையுடைய ஆழ்வாருடைய கண்ணகத்தும் மனத்தும் அகலா கொற்றவன் முற்றுலகு ஆழி நின்ற குறுங்குடிக்கே.
கண்களிலும் மனத்திலும் பிரியாமல் நின்ற வெற்றியினையுடைய எல்லா உலகங்களுக்கும் தலைவனாய் முற்று உலகு ஆளி தலைவனாய் எம்பெருமான் விரும்பி நிலையாக இருக்கும் திருக்குறுங்குடி திருத்தலத்திலே என்னை உய்த்திடுமின், என்னை கொண்டு சேர்த்து விடுங்கள் தாய்மாரே, தோழி தோழியரே என்று சொல்கிறாள் பரகால நாயகி. தென் திசையில் உள்ள இலங்கையானது கலங்கும்படியாக அழித்தவனும் தேவர்களுக்கு பிரபுவானவனும் திருமகளை பெற்றும் என் மனத்தை கோயிலாக கொண்டுள்ளவனுமான பேரருளாள பெருமானுடைய பெருமையை அருளிச் செய்ய வல்லவரும் விரும்பத்தக்க குணங்களை உடையவருமான திருமங்கை ஆழ்வாருடைய கண்களிலும் நெஞ்சிலும் விட்டு நீங்காத சர்வேஸ்வரனாய் எல்லா உலகுக்கும் தலைவரான பெருமான் எழுந்தருளியுள்ள குறுங்குடிக்கே என்னை கொண்டு சேருங்கள் என்று கூறுகிறாள் பரகால நாயகி இந்த நிறைவு பாசுரத்திலே. திருமொழிகளின் நிறைவு பாசுரத்தில் பர பயனுரைத்து தலை கட்டுவது போல இந்த பாசுரத்தில் இல்லையானாலும் இது கற்றவருக்கு இது கற்றவருக்கு திருக்குறுங்குடி சேர்வதே பயனாகும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை இதை நாம் உய்த்து உணரலாம். இலங்கை பாழாலாக படைபொருதவனாய் தேவர்களுக்கு பரம உபகாரகனாய் பெரிய பிராட்டியாரை இடைவிடாது அனுபவிக்கப் பெற்றும் அவளை எண்ணிக்கொண்டு என்னிடம் விருப்பம் கொண்டு வந்து சேர்ந்திருப்பவனும் என்னுடைய கண்ணையும் நெஞ்சையும் ஒரு நொடிப்பொழுதும் விட்டு பிரியாதவனான சர்வேஸ்வரன் எழுந்தருளி இருக்கும் இடமான திருக்குறுங்குடிக்கு என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று தலை கட்டினாராயிற்று. இனி இந்த பாசுரத்திற்கான உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளையனுடைய வியாக்கியானத்தை பார்க்கலாம். செற்றவன் தென்னிலங்கை மலங்க, தேவதைகளுடைய வரங்களாலே வலிமை உடையதாய் சாதாரணமானவராலே அழிக்க முடியாத ஊரிலே இலங்கையிலே ஒருவராடையை ஒருவராக பிடுங்கி எழுவர் உடுக்கும்படியாக கலக்கி உயிர் தப்ப குறுக்கு வழியாலே நடக்கச் செய்தவன் செற்றவன் தென்னிலங்கை மலங்க. திருமாமகளை பெற்று என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேருளாளன். பட்டத்தரசி இருக்க ஒரு தீண்டத்தகாத பெண்ணின் காலடியில் ஒதுங்கி இன்புற்றிருத்தலை பெருமிதமாக கொள்ளும் அரசகுமாரனை போல. எஸ்ய எஸ்ய சாஜனா ஆத்மஜா, யாருக்கு ஜனகனுடைய மகள் உரியவளோ என்கின்றபடியே தன்னுடைய சம்பந்த மேன்மைக்கு இருப்பிடமாகும்படியா இருப்பிடமாகும்படியான பெரிய பிராட்டியார் இருக்க என் உள்ளத்தை விரும்பி வந்து தங்கி அதை விட்டு ஒரு காலும் போகாதவனாக இருக்கிறான் எம்பெருமான்.
திருமாமகளைப் பெற்று என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் கோயில் கொண்ட என் இதயத்தை நிலைத்த இடமாக கொண்டமையால் இனி இவன் பக்கல் போகின்றவன் அல்லன். அதற்கு காரணம் என்ன என்றால் பேரருளாளன் நம்மிடம் அவன் வைத்த கருணைக்கு ஓர் எல்லை இருக்குமானால் அல்லவா அந்த எல்லையை கடந்து மற்றொரு இடத்துக்கு செல்ல இயலும். பெருமை பேச கற்றவன் அத்தகைய பேரருளுக்கு அவனைத் தவிர வேறு இருப்பிடம் இல்லாமை போல அவனை பற்றி பேசுவதற்கும் புகழ் மாலை பாடுவதற்கும் இவரை ஒழிய திருமங்கையாழ்வாரை ஒழிய வேறொருவர் இல்லாமையாலே இந்த ஆழ்வாரிடத்திலே வந்து ஒதுங்கியது. காமருசீர் கலியன் கண்ணகத்தும் மனத்தகத்தும் அகலாக்கொற்றவன். கண்டவர் விரும்பும்படியான ஸ்ரீ வைஷ்ணவ செல்வத்தை உடைய ஆழ்வாருடைய எல்லா பொறிகளுக்கும் தானே நுகர்பொருளாய் அரை கணம் கூட அவரை விட்டு அகல இல்லாமையாலே கோவிந்தாபிஷேகம் பண்ணினால் போன்ற மேன்மை உடையவன். காமருசீர் கலியன் கண்ணகத்தும் மனத்தும் அகலா கொற்றவன். முற்று உலகாளி பரமபதம் இந்த உலகம் ஆகிய இரண்டு செல்வ சேர்க்கையையும் உதறித் தள்ளியவன். அவன் அங்கே உதறி தள்ளிவிட்டு இங்கு வந்து நின்ற குறுங்குடிக்கே உய்த்திடுமின். அப்படிப்பட்ட அவன் நிலையாக உகந்தருளியிருக்கும் திருக்குறுங்குடியிலே என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள் என்று பரகால நாயகி கூறுகிறாள். இந்த திருமொழிக்கு பேரு என்று ஒன்று தனியாக சொல்லப்படவில்லை. எம்பெருமான் உகந்தருளின திருத்தலத்தை அடைந்து அனுபவிப்பதே பேராக இருக்கும் ஆதலால் என்று அந்த பலனை நாம் உய்த்து உணர வேண்டும். ஆக நல்ல ஒரு நல்லதொரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர் பிரான் திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச கற்றவன் காமருசீல் கலியன் கண்ணகத்தும் மனத்தும் அகலா கொற்றவன் முற்றுலகு அழி நின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் இந்த திருமொழியின் பாசுரங்களின் ஒரு கருத்து தொகுப்புடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்குறுங்குடியம்பெருமான் நின்ற நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.